சித்த கூத்து எல்லா கூத்தும் ஆடுதாங்க. ஏன்னா நம்ம தர்ம யுகத்துக்குள்ளே இருக்கோம் அப்படிங்கிறது. உள்ளே இருக்கக்கூடிய சீடர்களுக்கு வேற்று மாற்று நிலைகள்லாம் இல்லை. அப்படி இருக்கிறவங்க இங்கே போடுறத போடல ஓடி போயிடுவாங்க. அதுக்கு தான் காலையில் அந்த போடு, ஒவ்வொரு நாளும் அந்த போடு போடு எதுக்கு போடுதுன்னா வேறு ஆளுக்கு உள்ளே வேண்டாம், தேவையில்லாதவங்க எதுக்கு, கூட்ட நெரிசல் தானே. வருங்காலங்களில் ரொம்ப ஆட்கள் வரப்போகிறாங்க. மாற்று வேற்று நிலையில் உள்ளவங்க ஓடி போயிடணும்னு சொல்லப்பட்ட உரை இல்லை, இருக்கிறவங்க பக்குவப்படணும்னு சொல்லி. சும்மா கூட்டத்தை காமிச்சு ஒரு விஷயம் கிடையாது. ஒரே ஒரு சீடன் இருந்து உயர் சீடனாக இருக்கணும் அப்படிங்கிறதான். ஒரு குருவுக்கு 1000 சீடர்களோட ஒரே சீடன் உயர்ந்த சீடன் இருந்தால் போதும். அதே மாதிரி சித்த சபைக்கு வந்து லட்ச லட்சமாக கூட்டம் வர்றதோட கம்மியாக இருக்கிறவங்க, ஏன்னா இங்கே விதை நாற்றங்கால் தான் இங்கே ரெடி ஆகுது, நாற்றுக்களை தான் இங்கே உற்பத்தி பண்ணுதோம். அப்போ நல்ல நாற்றுக்களை உற்பத்தி பண்ணணும். இங்கே இருக்கக்கூடிய புண்ணியத்தை எடுத்து விதைக்கும், அது விரயமானவங்கக்குள்ளே போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் உயர்வான சீடர்களை உருவாக்கும் பணி இங்கே தொடங்கியிருக்கு. அது எந்த பிரதிபலனும் இல்லாமல் எந்த விதமான வேற்று மாற்று நிலைகள் வந்தாலும் அதையும் தாங்கிக் கொள்ள வல்லமையாக, அதாவது அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி வாங்க சாட்டையடி வாங்கி பாருங்க, நிலைச்சு நிற்கிறவங்க சீடர்கள். வடிவேலு சொன்ன மாதிரி ஓடிட்டா விட்டுரு, இல்லைன்னா நமக்கு ஒரு ஆள் கிடச்சிட்டான் அப்படின்னு ஆள் பிடிக்கிற படலம் இது. அது முருகப்பெருமான் அந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. உயர்வான அவங்க உயர் சபையில் அமைவாங்க. பயணம் வேகம் எடுத்துருச்சு. அது அந்த எல்லைகள் தோறும் பெரு நகரங்கள் சார்ந்து கிளை சபையை அமைச்சுக்கிட்டு இருந்தது. இப்போ கிராமத்தில் வந்து கிளை சபைகள் அவங்களா விரும்பி வந்து வணங்கி நின்று அகத்திய பெருமான்ட்ட ஆசி வாங்கி முழு சந்தோஷத்தோடு அந்த ஊரில் வந்து இருக்காங்க. என்ன போகலை, ஆனால் சந்தோஷத்தோடு இருக்காங்க. இங்கேயே மகிழ்ச்சி தெரியுது, ஊரோட மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஒரு விழாக்கோலம் மாதிரி, ஒரு திருவிழா, கோயில் திருவிழா மாதிரி அங்கே கொண்டாடுறதுக்கு எத்தனிச்சிருக்காங்க. அதனால் அந்த மகிழ்ச்சியில் இப்போ சித்தர்கள்லாம் அங்கே போய் இறங்கிட்டாங்கன்னு தெரியுது.
அதையும் கூறிவிடுங்கள். திருவிழாவிற்கு விரதம் இருப்பது போல் சற்சங்க விழா அறிவித்ததிலிருந்து எவரும் மாற்றுநிலை உணவு உட்கொள்வதில்லை என்று சபதம் எடுத்திருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியம்.
ஓம் அகத்தீசாய நமக. அதையும் வந்து இவங்க அந்த திருவிழா எப்படி கொண்டாடுவாங்களோ அது மாதிரி எல்லா வீட்லேயும் மஞ்சள் தண்ணி தெளித்து வேற்று மாற்று நிலைகளுக்குள்ளெல்லாம் போகாமல் விரதம் இருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம். அது உயர்வான இடம் கிடச்சிருக்கு முதல்ல கிராமத்தில். இது அங்கேருந்து பயணம் தொடங்குறதுல அதுவும் பரந்தாமனோட நாமம் கொண்ட அற்புதமான அது என்னது, சங்கர நாராயணசாமி. அது இதுவும் வேறு இல்லை, எல்லாம் ஒன்று தான். பட்டையும் வேறு தான், நாமமும் வேறு இல்லை, பட்டை வேறு இல்லை. நம்ம அடையாளமே இதுதான். இப்படி போட்டு இப்படி போடுறது தான் அது. அந்த ஊரில் கோயில் கொண்டு இருக்கார், 2 பேரும் கோயில் கொண்டு இருக்காங்க. எல்லாம் சித்த மார்க்கத்தில் அந்த ஊர் மக்கள் இருக்காங்களாம். எல்லாம் சித்தர்கள் தேடல்களில் இருக்காங்களாம். அது வந்து அபூர்வமானதான். அபூர்வமான ஒரு ஊர் இருந்தால் 4 பேர் 2 பேர் தான் இருப்பாங்க. ஒரு ஆள் சித்தர்கள் தேடல் இருப்பாங்க, கூட துணைக்கு தேடி தேடி பார்ப்பாங்க. இங்கே சித்தர்களை தேடாத குடும்பமே ஏகப்பட்ட குடும்பம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மகிழ்ச்சி அளிக்கும். அதே மாதிரி எல்லா கிராமங்களும் மாறையில் கலியுகம் மாறாமல் எங்கே போகும்? எல்லாமே சித்தர்கள் தேடல் இருக்கல, அவங்க தர்ம யுகத்துக்குள்ளே வந்துடுதாங்க. தர்மம் செய்யணுங்கிறத சிந்த மனசுக்குள்ளே போயிடும். பிறகு எங்கே போய் கலியுகம் போய் உட்காரும்? அது உட்காரதுக்கு இடம் இல்லாமல் இடத்த காலி பண்ணும். ஓம் அகத்தீசாய நமக. என்ன கேட்க போறிய?
தவத்தில் கண்ட காட்சி.
சொல்ல சொல்ல சொல்லுங்க.
ஓம் அகதி சாய நமக. ஓம் சிவவால சித்தரே போற்றி போற்றி. இன்னைக்கு புதுசாக இப்போ இன்றைக்கி தான் கோமாதா பூஜை வந்து பார்த்துருக்காங்க. இன்றைக்கி அகத்திய பெருமான் அருளால் இன்றைக்கி தான் முத முதல்ல நம்ம தளத்தில் தவத்தில் உட்காந்து இன்றைக்கி முதல் நாளே அவங்களுக்கு வந்து ஒரு யாரோ ஒரு சித்தர் வந்து தலையில் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அது யார் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. நான் முத முதல்ல தான் இந்த ஸ்தலத்தில் வந்திருக்கேன். நான் தவத்தில் இருந்திருக்கேன். ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. எனக்கு கோடானு ஓடும் புண்ணியம் கிடைச்ச மாதிரி எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு தெரிவித்தாங்க. எனக்கு முதல்ல வந்ததுனால எனக்கு மைக்கில் பேசுகிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து அகத்திய பெருமான்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கு அகத்திய பெருமானுக்கு கோடானு கோடி நன்றி தெரிவிக்கணும். எவ்வளையோ வருஷம் கோடான கோடி வருஷம் தவம் இருந்தாலும் இந்த ஒரு உடனே கிடைக்கின்ற ஒரு வரம் இந்த நம்ம சித்த சபைக்கு தான். அது இங்கே தான் நடக்கும், வேற எங்கேயுமே நடக்காது. அதைத்தான் அகத்திய பெருமானும் தொண்டைகிளியாக மாறி மாறி சொல்கிறாங்க. அது நடந்துக்கிட்டே இருக்குது. புரியாதவங்களுக்கு இது அவங்க செஞ்ச நம்ம வாயால் சொல்ல வேண்டாம். அது வந்து அவங்களுக்குடைய ஒரு வினை நிலைகள் தான் சேர்ந்தது. அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி புரிஞ்சவங்களுக்கு இது ஒரு தேவலோகம் மாதிரி தான். உண்மையிலேயே அவங்கள புரிஞ்சிக்கிட்டா இந்த கலியுகத்தில் அவங்க எல்லாருக்குமே நன்மை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. கோடான கோடி நன்றி அகத்திய பெருமானுக்கு. ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக ஆள் வந்தாலும் அவங்களுக்கும் உடனே ஆசீர்வாதம் கொடுக்கிற ஒரே சபை இந்த நம்ம அகத்திய சித்த சபை தான். இதுக்கு கோடான கோடி நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அகத்திய பெருமானுக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்ட திரு கிராம வளாகமதிலிருந்து சபை நாடி வந்து அமர்ந்த கணமே, தியான நிலையில் தவநிலை என்று கூட அறியாத நிலையில் அமர்ந்த கணம் ஆசி பெற்ற நிலை வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உனக்கு என்ன தெரியும்? ராமாயணம் மகாபாரதம் தெரியுமா? 4 வேதங்கள் தெரியுமா? சஷ்டி கந்தகுரு கவசத்தை முழுதாக கூற முடியுமா? எத்தகைய வேதமும் கற்காத, எத்தகைய ஆகம நிலைக்குள்ளும் செல்லாத அர்ப்பணிப்பு நிலை ஒன்றை மட்டும் சபைக்கு தாரை வார்த்து இச்சபையின் ஆற்றலை புண்ணியத்தை பெருமகா பிரம்மண்ட சக்திதனை உணர்ந்த அமர்ந்த கணம் ஒரு சித்தன் தலையில் கை வைத்து ஆசி வழங்கினான் என்னும் அற்புத நிலை.
ஓம் அகத்தீசாய நமக.
வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் அனைத்தையும் கற்று தேர்ந்து அறிந்து கொண்டு பல்வேறு மாற்றங்களை உடல் முழுவதும் ஏற்படுத்தி கொண்டு வெளிப்புறத்தில் தோற்றத்தில் கேசம் வளர்த்து ருத்ராட்ச மணிமாலைகளை அணிந்து கொண்டு காவி நிற உடை அணிந்து வலம் வருகின்ற வெற்று நிலை கொண்ட மானிடனுக்குள் இல்லாத ஒரு நிலை வெற்றிடம் கொண்ட மானிடருக்குள் நுழைந்தது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வெற்றிடம் எதுவும் இல்லை, அவளிடம் என்ன இருந்தது? இவ்விடத்தை சரணடைய வேண்டும் என்ற ஒரு நிலை மட்டும் இருந்தது. சரண் அடைந்ததால் வென்றது சச்சங்கம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இன்றைய முழுமதி பெருநாளும் திருப்புனர் ஜென்ம கோமாதா பூஜையும் சச்சங்க பெருவிழாவில் அந்த பிரம்மாண்ட நாயகன் ஆற்றிய உரையும் அகத்திய பெருமகனார் ஆற்றிக் கொண்டிருக்கின்ற உரையும் வெற்றி கண்டதென்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் எம் சபை, இதுதான் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை. இச்சபை ஆசான் நிலை கொண்டவன், இச்சபை ஆசான் நிலை கொண்டவன் உமது சிரசில் கரம் வைத்து ஆசி வழங்கியதை சூட்சமமாக பெற்றாய் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள்நிலையாய் கன்னிமூல ஆனைமுகனிலிருந்து புறப்பட்ட அற்புதமான பேராற்றல் வலம் வந்து ஒவ்வொரு சீடர்களையும் அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு சீடர்களுக்கும் ஆசி வழங்கியவன் முதல் முதலில் கன்னிமூல விநாயகன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் முதல் நிலையாய் தவத்தில் நிலவும், இங்கு நிகழும். இது சூட்சமம். இயல்பில் காண்போர் உயர்ந்தவர் அல்ல, காணாதவர் தாழ்ந்தவர் அல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சபையை ஏற்றுக்கொண்டு தவத்தில் அமர்ந்த கணமே ஆசிகள் வந்து குவிய துவங்கிவிடும். 1.25 நாளிகை என்பது யுகம் கண்ட தவமாய் மாறும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய சாய நம.
அந்த 30 நிமிடத்திற்குள் அமர்ந்து காண்கின்ற அர்ப்பணிப்பு தவத்திற்கு ஈடான நிலை பெருமகா இமாலய சிகரத்தில் அமர்ந்தாலும் கிடைக்கப் போவதில்லை என்ற அகத்தியன் உரைத்து.
ஓம் அகத்தீசாய நமக.
அர்ப்பணிப்பு சரணாகதியோடு அமர்ந்த ஒரு நொடி தன்னை மறக்கின்ற நிலை இருக்கின்றது. நீர் பிரபஞ்ச ஆசியை பெற்றுவிட்டீர்கள் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாசிதனை பெற்ற சீடரே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
உன் இல்லமதில் அற்புதமாக ஏற்றம் கொண்டு சிவகணங்கள் தேவகணங்கள் சிவ சபை கணங்கள் எல்லாம் உள்வந்து அமர்ந்து ஆசிகள் வழங்க துவங்கி விடுகின்றன இன்றைய நாளிலிருந்து என்று அகத்தியன் உரைத்து மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.